இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சிக்கன் சுக்கா எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு சிம்பிளான ரெசிபிலாம் வேணும் அப்படின்னா நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ
ஆனால் பக்ரீத் வரப்போகுதுங்க. நம்ம மட்டன் பிரியாணி செய்யலைன்னா எப்படி? கண்டிப்பாக நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பக்ரீத்னாலே எல்லார் வீட்லேயும் வந்து மட்டன் பிரியாணி கண்டிப்பாக நம்ம வந்து செய்வோம். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து மட்டன் பிரியாணி பற்றி தான். ஆனால் இதில் ஒரு சின்ன சீக்ரெட் என்ன அப்படின்னா, நம்ம இதில் கொஞ்சம் கூட வெங்காயம் நம்ம சேர்க்காம நம்ம இந்த பிரியாணி எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ வாங்க சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கன் வந்து நான் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து புளி தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியமாக ஊற வச்சு கரைச்சி அதை வந்து சேர்த்துருக்கேங்க. இதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் சேர்க்கலான்னா புளி சேர்த்தாதாங்க டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பும் சேர்த்துருக்கேன் இந்த சிக்கனுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் மறந்துட்டேங்க, இப்போ தான் நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது அப்படியே நம்மளுக்கு நல்லா வந்து சேர்ந்து வரட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து முழு மல்லி, அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து கசகசா, கருஞ்சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய். அன்னாசி பூவில் நம்ம முழுசாக நம்ம சேர்க்கக்கூடாதுங்க, பாதி தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஜாவித்திரியிலே நம்ம முழுசாக நம்ம சேர்க்கக்கூடாதுங்க, இதில் பாதி தான் நான் சேர்த்துக்க போகிறேங்க. ஜாதிக்காய் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நம்ம சேர்த்துக்கணும். அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம்னா ரொம்ப மனம் அதிகமாகிடுங்க. அதனால் நிறைய சேர்த்துக்காதீங்க, கசப்பு தன்மையே வந்துடும். அதனால் சும்மா ஒரு சின்ன அளவு தான் நம்ம சேர்த்துக்கணுங்க. ஜாதிக்காய் வேறு, ஜாவித்திரி வேறு, இது ரெண்டுமே வந்து தனித்தனி, ரெண்டுமே பேர் தான் கொஞ்சம் வித்தியாசம் மாறுபடும், மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. இப்போ பிரியாணி இலையும் ஒரு இலை வந்து நம்ம சேர்த்துட்டு லைட்டாக நம்ம இது வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க, ரொம்ப கவனமாக வறுத்து எடுத்துக்கணும். நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா லேசாக நம்மளுக்கு சூடு வந்தால் போதுங்க. வேறு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. 4 பல்லு பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க. மிக்சியில் அரைக்காமல் உரலில் நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. 8 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நம்மளுக்கு லைட்டாக நம்மளுக்கு சூடானோன்னு நம்ம தட்டி வச்சுருந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது மூணுத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப வேகமாக வச்சுக்காதீங்க, இல்லைன்னா கருகி போயிடுங்க. இது லைட்டாக நம்ம வதக்கி விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இது நீள வாக்கில் கட் பண்ணி இதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப நம்மளுக்கு நிறம் மாதிரி வரக்கூடாதுங்க.
கருவேப்பிலையும் இந்த டைம்லேயே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகக்குள்ளே நம்ம கருவேப்பிலை சேர்த்தோம் அப்படின்னா அதோட மணம் வந்து போயிடுங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போ லைட்டாக நம்மளுக்கு நிறம் மாறி வந்தால் போதுங்க. இந்த வெங்காயம் ரொம்ப நம்மளுக்கு நிறம் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறம் மாறி வந்தால் போதுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து நம்ம சிம்மில் தான் நம்ம வச்சுக்கணுங்க, ரொம்ப வேகமாக வச்சுக்கக்கூடாது. வெங்காயம் நம்ம நிறையா வதக்காத காரணம் வந்து நம்ம இந்த சிக்கனும் சேர்த்து நம்ம வதக்கக்குள்ளே நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து வதங்கி வந்துடும். இப்போ இன்றைக்கான குட்டி டிப்ஸ் என்ன நம்ம பார்த்துடலாங்க. 4லேருந்து 5 பல்லு பூண்டு வந்து அடுப்பில் சுட்டு வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மென்று சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு அரை கிளாஸ் சுடு தண்ணி வந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனை வந்து சரியாகுங்க. நெஞ்சு எரிச்சலும் சரியாகும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. இடையில வந்து நம்ம கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி நம்ம சேர்க்கவே இல்லை, அப்படி இருந்து நம்மளுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு. சிக்கனில் நம்மளுக்கு தண்ணி விட்டே வருங்க. அதனால் தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா இது சிக்கன் சுக்கா வந்து நம்ம செய்யறதுனால தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா வந்து நான் எல்லாத்தையுமே நான் சேர்க்கலங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். நான் தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன் ஊற வைக்கக்குள்ளே நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. திரும்ப நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நம்ம இந்த மசாலாலேயே நம்ம இந்த சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சிக்கன் மசாலா எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்து வருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இருந்த தண்ணி எல்லாம் நம்மளுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி நான் பாதி மசாலா தாங்க சேர்த்தேன். பாதி மசாலா வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்குவேன். மறுபடியும் நான் சிக்கன் செய்யக்குள்ளே நான் அந்த மசாலா வந்து சேர்த்து செஞ்சுக்குவேங்க. நீங்களும் அதே மாதிரி மசாலா வந்து கொஞ்சம் பொடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ வந்து நீங்கள் ரெடி பண்ண தேவையில்லை. குயிக்காக உங்களுக்கு வேலை முடிஞ்சிருங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் போதும் அப்படின்னா நீங்கள் இதுக்கப்புறம் மசாலா சேர்க்க வேணாம். இல்லை உங்களுக்கு இன்னும் காரம் வேணும், நல்ல காரமாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பொடி வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு மல்லிக்கீரையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சிக்கன் சுக்கா வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நம்ம செஞ்சுட்டோங்க. நம்ம மசாலா ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சட்டுனே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருங்க. இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிலாம் வேணும் அப்படின்னா நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.